என் பேர் முத்துக்குமார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி சரவணாபுரத்துலேருந்து வரேன். கேப்டன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கேப்டன் ரசிகராக இருந்தோம். இப்போ கேப்டன் தொண்டனாக இருந்துக்கிட்டு இருக்கோம். கேப்டன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருக்கு ஏழைகள் செஞ்ச உதவிகளை முன்னாடியே இப்போ மீடியா இப்போ சொல்கிற மாதிரி முன்னாடி சொல்லியிருந்தாருன்னா இப்போ கேப்டன் இப்போ தான் அவர் தான் முதலமைச்சர். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். கட்சியில் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் கேப்டனுக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அவரை மொத மொத பிறந்த நாளுக்கு பக்கத்தில் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் பார்த்துருக்கேன், இங்கே பார்த்துருக்கேன். பக்கத்தில் வச்சு பார்த்தது ஆஃபீஸில் பிறந்த நாளுக்கு வந்து பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து இப்போ கேப்டனு மட்டும் இல்லை, இப்போ விஜய் பிரபாகரன் நம்ம வந்திருக்காரு. அவருக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக 2026 நம்ம கட்சி தான் வெற்றி, கூட்டணி வெற்றி பெறும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ இங்கே வர்றப்போ எல்லோரும் பார்த்துருக்கேன். எல்லோரும் விட்டுட்டோமே விட்டுட்டோமேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இருக்கும்போது விட்டுட்டு இப்போ போனதுக்கப்புறம் இல்லாதப்போ விட்டுட்டோமே விட்டுட்டோமே அவ்வளோ வருத்தப்படுறாங்க. பேட்டியில் தலைவர் சொல்லியிருந்தார், என்னை ஒரு தடவை வச்சிட்டிங்கன்னா அடுத்த 50 கட்சி கூட்டணி வந்தாலும் என்னை அசைக்க முடியாதுன்னு சொன்னார். அது ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் சொன்ன கேப்டன் சொன்னது ஒவ்வொன்றும் அவ்வளவும் மக்களுக்காக செஞ்ச சொன்னது தான். இப்போ அவர் சொன்னது தான் ஒவ்வொன்றும் இங்கே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும், எல்லாமே எல்லாமே அவர் கேப்டன் சொன்னது தான் இப்போ எல்லாமே வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கே தவிர இவங்க தனியாக எதுவுமே பண்ணதில்லை. எல்லாமே கேப்டன் சொன்னது தான். அவர் மட்டும் வந்திருந்தால் இப்போ தமிழ்நாடே அவ்வளோ இதாக இருந்திருக்கும். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் கேப்டனை. இப்போ வந்து நம்ம இப்போ கேப்டன் இல்லாதப்போ அந்நியர் வந்து நம்ம வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லா இடத்துலையும் போகிற வர எல்லா இடத்துலையும் அவ்வளவு வரவேற்பு இருக்குது. நான் எங்கள் ஏரியாவில் அவ்வளோ வரவேற்பு. கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி, தூத்துக்குடி வடக்கு மாவட்டம், கயத்தாறு மேற்கு ஒன்றியம், அவ்வளோ வரவேற்பு இருக்குது. அந்நியர் வரவேற்பு எல்லா இடமும் அவ்வளோ இதாக இருக்குது. வரவேற்பு சூப்பராக இருக்குது. 2026 கண்டிப்பாக கேப்டன் தான். எல்லோரும் இதை உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதை செயல் பண்ணி காட்டணும். கண்டிப்பாக விஜய பிரபாகரன் அவருக்கு இது பண்ணணும். நான் இப்போ எம்பி தேர்தலில் கூட அவர் விருதுநகர் தொகுதியில் நின்னார். நான் வந்து எங்கள் சொந்தக்காரங்க எல்லார்ட்டையும் ஒருத்தர் விடாமல் ஃபோன் போட்டு போடு, இது விஜய பிரபாகரனுக்கு முரசு சின்னத்துக்கு இந்த நம்பருக்கு போடுங்க அப்படின்னு ஒருத்தர் விடாமல் ஃபோன் போட்டு சொன்னேன். எல்லாருமே போட்டிருக்கோம் நாங்கள். அவர் வின் பண்ணதை இப்போ மாற்றி இது பண்ணிட்டாங்க.